Welcome to our channel. இந்த வீடியோவில் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலை மாவட்ட வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேக்கண்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், தென் அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, பே மேட்ரிக்ஸ் எவ்வளோ எல்லாமே பார்த்தலாம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வேக்கண்ட்டுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். Last date twenty eight zero two two thousand twenty five பிற்பகல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அஞ்சே முக்கால் மணி வரைக்கும் தான் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதுக்கு நீங்கள் போஸ்ட்லேயும் அனுப்பலாம், இல்லைனா டைரெக்டாகவும் கொண்டு போய் கொடுக்கலாம். பட் எதுனாலும் நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் அதுக்குள்ளே அனுப்பிட்டீங்கன்னா சேஃபர் சைடு, உங்களுக்கு போஸ்டல் டிலே ஆகிறது அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ என்ன காலி பணியிடங்க, அதுக்கு பே மேட்ரிக்ஸ் என்ன, தகுதிகள் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். தட்டச்சர் காலி பணியிடம் ஒன்று, சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்து அறநூறு வரைக்கும், பே மேட்ரிக்ஸ் டுவெண்ட்டி டூ படி. இதுக்கு தகுதிகள் என்ன? பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று முக்கியமாக கேட்டிருக்காங்க, அரசு தொழில்நுட்ப தட்டச்சர் தேர்வில் தட்டச்சு தேர்ச்சி பெற்றிருத்தல், இதுதான் முக்கியம். இதுலேயே மூணு கிரேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுநிலை, இதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. அடுத்து தமிழில் முதுநிலை மற்றும் ஆங்கிலத்தில் இளநிலை செகண்ட் ப்ரிஃபரன்ஸு. ஆங்கிலத்தில் முதுநிலை மற்றும் தமிழ் இளநிலை, இது தேர்டு. ஆனால் இனம் ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள தகுதியை விண்ணப்பதாரர் பெறாத தேர் தேர்வில் இனம் ரெண்டில் அல்லது மூணில் உள்ள தகுதிகளை பெற்ற விண்ணப்பதாரர்கள் மேற்சொன்ன முன்னுரிமை வரிசையில் நியமிக்கப்படலாம். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு சாய்ஸஸ் அதிகம், அது இல்லைன்னா செகண்ட் தேர்ட் கூட எடுத்துப்பேன்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு பாருங்கள், கணினி பயன்பாடு மற்றும் அலுவலக தானியக்கத்தில் சான்றிதழ் படிப்பில் தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்க மாதிரி சர்டிஃபிகேட் எதாவது இருந்தால் ஓகேன்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து காவலர், காவலர் போஸ்டிங் நிறைய இருக்குது, எழுபது போஸ்ட் இருக்குது பாருங்கள். இந்த வாட்ச்மேனுக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்கலாம் கூட இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வாட்ச்மேன்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்களா, அவங்கள கூட அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஆண்கள் அறுபது, பெண்கள் பத்து. பே மேட்ரிக்ஸ் நல்ல ஸ்கேல் தான், ஃபிஃப்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் வரைக்கும். இதுக்கு வந்து தமிழ் படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருக்க வேண்டும், அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தமிழில் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சால் போதும்னு கொடுத்துருக்காங்க. கூர்க்கா அவங்களுக்கும் அதே தான், தமிழில் படிக்க தெரிஞ்சால் போதும், எழுத தெரிஞ்சால் போதும். ஆனால் ரெண்டு போஸ்டிங் தான் இருக்குது. இதுக்கும் சேம் மேட்ரிக்ஸ், இப்போ காவலருக்கு கொடுத்துருந்தாங்களே அதே பே மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏவலால், அதாவது பண்ணை சாகுபடி, இந்த பண்ணை விவசாயம் தெரிஞ்சவங்க இருந்தால் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது வந்து ஒரு டென் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி ஒன் தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் தான், ரெண்டு போஸ்ட் இருக்குது. தமிழை வந்து படிக்க மற்றும் எழுத தெரிந்திருந்தால் போதுமானது.
உபகோயில் பெருக்குபவர் ரெண்டு போஸ்ட் இருக்குது. இவங்களுக்கும் பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறு வரைக்கும் தான். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருக்க வேண்டும். அடுத்தடுத்த போஸ்ட் ரெண்டுமே வந்து படிக்க எழுத தெரிஞ்சிருந்தால் போதும். கால்நடை பராமரிப்பாளர், அங்கே மாடுகள்லாம் விடுவாங்க இல்லையா, அதை பராமரிக்கிறதுக்கு ஒரு பர்சன் கேட்குறாங்க, அவங்களுக்கும் சேம் மேட்ரிக்ஸு. உபகோயில் காவலர் இது தனியாக வருது, ரெண்டு போஸ்ட் இருக்குது. பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் இருக்குது. இவங்களும் தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருந்தால் போதும். அடுத்து உள்துறை காலி பணியிடங்கள், அதாவது அதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. திருமஞ்சனம் இந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் போஸ்ட்லாம் இருக்குது. முறைஸ்தானிகம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எத்தனை வேக்கண்ட் இருக்குது பார்த்துக்காங்க. இதுலேயும் மெயினாக வந்து எல்லாத்துக்குமே தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்க வேண்டும். இது காமனாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, யாதொரு சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் ஓராண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். இதுதான் இதுல முக்கியம். ஏன்னா இந்த போஸ்டிங்லாம் உள்துறையிலே வர்றதுனால இந்த சர்டிஃபிகேட் இருக்கணும்னு கேட்குறாங்க. முறைஸ்தானிகத்துக்கு பத்து இருக்குது, பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தோராயிரத்து ஐநூறு வரைக்கும் சேம் க்ரைட்டீரியா தான். தமிழ் எழுத படிக்கணும், இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஓடல்னு இருக்குது, ரெண்டு போஸ்ட்டு, அதுக்கு ஓரளவுக்கு scale okay, fifteen thousand nine hundred start ஆகுது. இதுலேயுமே அதே க்ரைட்டீரியா தான். தாளம் மூணு போஸ்ட்டு, எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பே மேட்ரிக்ஸு, சேம் க்ரைட்டீரியா. இந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அடுத்து தொழில்நுட்ப காலி பணியிடங்கள் பார்த்தோம்னா இது கொஞ்சம் ஸ்கேல் அதிகம்தான் ஓரளவுக்கு. தொழில்நுட்ப உதவியாளர் மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு, இந்த மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு பொறியியலில் பட்டய படிப்பு பெற்றிருக்க வேண்டும். பே மேட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பிளம்பர் நாலு போஸ்ட்டுக்கு பதினெட்டாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தினால் ஐடிஐ இருக்கு இல்லையா, அது முடிச்சிருக்கணும். இந்த குழாய் தொழில் குழாய் பணியாளர் அந்த பிளம்பர் ட்ரேடு பாடப்பிரிவில் வழங்கப்படும் தொழில் பயிற்சி நிறுவன சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். மற்றும் தொடர்புடைய பிரிவில் ஐந்தாண்டுகள் அனுபவம் அல்லது இரண்டு ஆண்டுகள் தொழில் பழகுனர் அந்த அப்ரண்டிஸ்ஷிப் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க பிளம்பருக்கு. உதவி மின் பணியாளர் ரெண்டு போஸ்ட் இருக்குது, பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து இருக்குது சம்பளம். அதே மாதிரி ஐடிஐ முடிச்சிருக்கணும். எதில் ஐடிஐ முடிச்சிருக்கணும்னா மின் கம்பி பணியாளர் பாடப்பிரிவில், இந்த எலக்ட்ரிக்கல் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஐடிஐ முடிச்சிருக்கணும். மின் உரிமம் வழங்கல் வாரியத்திடமிருந்து ஹெச் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். இது மாதிரி ஒரு சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அர்ச்சகர் மற்றும் ஓதுவார் பயிற்சி பள்ளி காலி பணியிடங்கள் பற்றி பார்த்தலாம். தலைமை ஆசிரியர் ஒரு வேக்கண்ட் இருக்குது. இதுக்கு வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறு வரைக்கும் இருக்குது பே ஸ்கேலு. தமிழ் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். தென் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் ஒரு இளநிலை பட்டமும் பெற்றிருக்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். பிஎடு. ஏதேனும் ஒரு மேல்நிலை பள்ளியில் ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாமல் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்திருக்க வேண்டும். தத்துவம், சமயம் மற்றும் பண்பாடு போன்றவற்றில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கும் விண்ணப்பதாரருக்கு முன்னுரிமை வழங்கப்படும்.
அடுத்து தேவார ஆசிரியர் ஒரு வேக்கண்ட்டு, முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறுலேருந்து உங்களுக்கு பே ஸ்கேல் இருக்குது. தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆகம பள்ளி சொன்னோம் இல்லையா, அதில் தேவார பாடசாலைகள், வேத பாடசாலைகள் மூன்று ஆண்டுகள் படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சங்கீத இசை ஆசிரியர் இது ஒரு வேக்கண்ட்டு, முப்பத்தைந்தாயிரத்தி நானூறுலேருந்து. அந்த குரல் இசையில் மூன்று வருட பட்டய படிப்பு இருக்கணும், இல்லைன்னா இசை ஆசிரியர் பயிற்சி படிப்பில் தேர்ச்சி. ஆக்சுவலாக ரெண்டுமே இருக்கணும், அது பார்த்துக்காங்க. ஆகம ஆசிரியர் ஒரு வேக்கண்ட்டு, இதுக்கு பே மேட்ரிக்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆகம பாடசாலையில் ஐந்தாண்டுகளுக்கு குறையாமல் ஆசிரியராக பணிபுரிந்த அனுபவம் பெற்றிருக்க வேண்டும், தான் முக்கியம். ஏதாவது ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு கால அளவிற்கு குறையாமல் முதுநிலை அர்ச்சகராக பணிபுரிந்திருக்கணும், அதுதான் இன்னொரு பாயிண்ட்டு. சைவ ஆகமத்தில் தற்போதுள்ள வேத ஆகம பாடசாலை நான்காண்டு பாடப்பிரிவில் சான்றிதழ் படிப்பு முடித்திருக்க வேண்டும். ஸோ என்னென்ன நிபந்தனைகள் அது பார்த்தோம்னா, இல்லை ஏஜ் ஃபஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. அதாவது பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும், அதான் மெயினு. இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். அதுக்கு வந்து உரிய ஆவணங்கள் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இறை நம்பிக்கை உடையவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருத்தல் வேண்டும், அது முக்கியம். தொற்று நோய், மனநிலை குன்றிய குறைபாடுகள் உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். அதுபோல் நீதிமன்றத்தில் ஏதாவது வந்து தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. வேறு ஏதாவது திருக்கோயில்களில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டாலும் திரும்ப வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. அவங்க வாரிசுதாரர்கள் கூட இதுக்கு அப்ளை பண்ண முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. நன்னடத்தை உடையவராக இருக்க வேண்டும். இதற்கு அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். நன்னடத்தை சான்றிதழ் வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும். ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்பணும். இதான் நீங்கள் நிறைய போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம், பட் இண்டிவிஜுவலாக அனுப்பணும். வெளித்துறை பணியிடங்கள் வரிசையின் இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள காவலர் பணியிடத்தில் அறுபது பணியிடங்கள் ஆண்களும் பத்து பணியிடங்கள் பெண்களும் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. அந்த எழுபது கொடுத்துருந்தாங்களே அதில் கொடுத்துருக்காங்க. அறுபது பேர் ஆண்களுக்கும் பத்து பேர் வந்து பெண்களுக்கும் வந்து அவங்க கொடுக்குறாங்க இந்த காவலர் பணியிடத்துக்கு. விளம்பரம் செய்யப்பட்ட தேதிக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இந்த விண்ணப்பத்துடன் என்னெல்லாம் நீங்கள் இணைக்கணும் அடிஷ்னலாக பார்த்துக்கோங்க. கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள், அதோட ஜெராக்ஸு மற்றும் கூடுதல் தகுதிக்கான சான்றிதழ்கள், வேறு ஏதாவது அடிஷ்னலாக நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அந்த ஜாப் ரிலேட்டடான அந்த சர்டிஃபிகேட்ஸோட ஜெராக்ஸு, அப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் இணைக்கணும். ஆதார் ஜெராக்ஸு, வாக்காளர் அடையாள அட்டை ஜெராக்ஸு, குடும்ப அட்டை இந்த ஜெராக்ஸு போன்ற பிற ஆவணங்களின் நகல்களை சுய சான்றொப்பம் செய்து செல்ஃப் அட்டஸ்டட் நீங்கள் வந்து உங்களோட சிக்னேச்சர் போடணும், கிராஸ் சிக்னேச்சர் போட்டு அந்த டேட் போட்டுக்கணும். இணைக்கப்பட வேண்டும். அசல் சான்றிதழ் அனுப்ப வேணாம், நீங்கள் வந்து இது எல்லாமே ஜெராக்ஸ் தான் அனுப்பணும், அது பார்த்துக்கங்க. விண்ணப்பதாரர் வயதுக்கான சான்று ஆவணமாக பிறப்பு சான்றிதழ் நகல் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ் டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். இல்லைனா பிறப்பு சான்றிதழோட அந்த ஜெராக்ஸ் கொடுக்கலாம். விண்ணப்பதாரர் கல்வி சான்று நகல், வயது சான்று நகல், உடல் தகுதிக்கான மருத்துவ சான்று நகல் மற்றும் நன்னடத்தை சான்று நகல் ஆகியவற்றை விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டும். இதெல்லாம் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும்.
முழுமையாக பூர்த்தி செய்யலை அப்படின்னா ஒருவேளை அவங்க கேட்ட ஜெராக்ஸ்லாம் நீங்கள் இணைக்கலனா அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி உப கோயில்கள், அதுக்கு ரிலேட்டடான கோயில்களையும் இவங்க வந்து பணிமாற்றம் செய்யப்படலாம், அதையும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் வந்து பணியில் ஒரு வேளை செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா சேர வர நேரத்தில் உங்கள் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்திலேருந்து நீங்கள் வந்து குற்றவியல் நடவடிக்கை எதுலேயுமே நீங்கள் ஈடுபடவில்லை அப்படின்னு சான்றிதழ் வாங்கிட்டு வந்து அவங்கள்ட்ட கொடுக்கணும். அது மாதிரி நீங்கள் விண்ணப்பங்கள் அனுப்புகிறப்ப மேல் உரையின் மீது கண்டிப்பாக அந்த பதவியின் பெயர், அந்த சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த எண்ணும் பதவியின் பெயரும் தெளிவாக குறிப்பிட்டு அஞ்சல் மூலமாக அனுப்பலாம், இல்லை நேரில் போய் சப்மிட் பண்ணலாம். எந்தவித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டது, டிஏடிஏ கொடுக்க மாட்டாங்க நீங்கள் இன்டர்வியூ போகிறதுக்கு, அதையும் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்களில் அசல் சான்றுகள் நேர்முக தேர்வின் போது கண்டிப்பாக கொண்டு வரப்படும். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இன்டர்வியூ கூப்பிடும்போது எடுத்து வரணும்னு சொல்கிறாங்க. சரியானவை எல்லாமே நான் கொடுத்துருக்கிறதெல்லாம் கரெக்டாக நீங்கள் உறுதியளிக்கணும். அப்படி நீங்கள் உறுதி அளிக்கலை, வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா சட்ட ரீதியான குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும்னு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இந்த காலக்கெடு அவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த டேட்டுக்குள்ளே தான் நீங்கள் அனுப்பணும். அதுக்கப்புறம் வந்து ரீச் ஆனால் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு கொடுத்துருக்காங்க. பணி நியமன அரசாணை எது கீழே இது வருதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் தேர்வு முறை எப்படி இருக்கணும், அடிப்படை கல்வி தகுதி, அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றில் பெரும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் அவங்க வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இந்த விண்ணப்ப படிவத்தை எங்கே எடுத்துக்கலாம்னு பார்த்துக்கலாம். இது கொடுத்துருக்காங்களே வெப்சைட், இதில் போனீங்கன்னா டைரெக்டாகவே நீங்கள் இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஃப்ரீயாக தான் இருக்குது. இந்த வெப்சைட் கரெக்டாக டைப் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதுக்குரிய அப்ளிகேஷன் நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்யலாம். அப்படி இல்லை டைரெக்டாக வாங்கணும்னா ஹண்ட்ரட் ருபீஸ் செலுத்தி விண்ணப்பத்தினை அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் கூட அங்கே டைரெக்டாக போய் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு நூறுரூவா செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் அழகாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுபோல் எப்படி அனுப்பணும்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் மேலே என்ன எழுதணும் பாருங்கள். பணியிட வரிசை எண், எந்த எண்ணு மற்றும் எந்த பணியிடம் அவங்க கொடுத்துருக்காங்களே அதை அப்படியே பார்த்து எழுதிக்கங்க. பணியிடத்திற்கான விண்ணப்பம்னு கொடுத்துட்டு அந்த டே அந்த டேஷ் கொடுத்துருக்காங்கல்ல, அதெல்லாம் என்ன பணியிடம்னு கொடுத்துருங்க. எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னா இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், திருவண்ணாமலை six zero six six zero one இந்த முகவரிக்கு தான் அனுப்பணும். இது கூட இன்னும் ஒன்று நீங்கள் அட்டாச் பண்ணணும். அதாவது ரூபாய் இருபத்தைந்து மதிப்புள்ள அஞ்சல் வில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்ப வேண்டும். நீங்கள் உங்கள் அட்ரஸை தெளிவாக எழுதி இருபத்தஞ்சு ரூபா மதிப்புள்ள அந்த அஞ்சல் வில்லை ஒட்டி அதையும் இது கூட இணைச்சி அனுப்பணும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் எப்போ வரணும் முன்னாடியே சொல்லிட்டேன். Twenty eight two two thousand twenty five பிற்பகல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் வந்து சேர வேண்டும். மற்ற வேறு வேணால் வேணும் அப்படின்னா நீங்கள் சப்போஸ் என்னடா அரௌண்ட் திருவண்ணாமலை சுற்றி இருக்கீங்க அப்படின்னா அங்கேயே போயிட்டு டேரெக்டாக அவங்கக்கிட்ட விசாரிச்சுக்கலாம் டீட்டெயில்ஸு.
ஆஃபீஸ்லேருந்து விசாரிச்சுக்கலாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா இது ஈஸி தான். முதல்ல விண்ணப்பத்தாரோட புகைப்படம் கரெக்டாக இங்கே ஒட்டிக்கணும். விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், நீங்கள் எந்த விண்ணப்ப ஒரு வேளை காவலர் போஸ்டிங்னா காவலர் எழுதுங்க. என்ன போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதை வந்து இங்கே குறிப்பிடுங்க. உங்களோட பெயர் தெளிவாக குறிப்பிட்டுருங்க. தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர், யார் பெயராவது ஒரு பேர் இங்கே வந்து எழுதிக்காங்க. பிறந்த தேதி மற்றும் வயது, பள்ளி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். டென்த்து சர்டிஃபிகேட் இணைச்சிக்காங்க. அது டேட் ஆஃப் பர்த்துக்கு ஓகே. அதோட ஜெராக்ஸ் வேணும் இந்த இடத்துல. அப்புறம் பாலினம் ஆனா பெண்ணாங்கிறது கொடுக்கணும். நிரந்தர முகவரி, இது வந்து கரெக்டாக முகவரி கொடுங்க. நீங்கள் அந்த அட்டாச் பண்ணுறீங்களா அந்த விலாசம்ல, அது அந்த முகவரி இதில் கரெக்டாக கொடுத்துருங்க. ஆதார் எண் குறிப்பிடவும். உங்களோட ஆதார் எண் அதுக்குரிய ஜெராக்ஸ், சான்று இணைக்கப்பட வேண்டும் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்குரிய ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். கைபேசி எண், இப்போ என்ன யூஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ அந்த கைபேசி எண் கரெக்டாக கொடுங்க. மதம், ஜாதி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். ஏன்னா இப்போ நீங்கள் ஹிந்துன்னு கொடுங்க, ஏன்னா ஹிந்து மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்போ அந்த அதுக்கு அவங்க ஹிந்து தானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, அந்த ஜெராக்ஸ் இணைக்கணும். விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்படாதவராகவும் இருப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க. இருப்பவரானா ஆம். நீங்கள் அப்போ தான் அப்ளை பண்ண முடியும். பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்களா இருந்தால் அப்ளை பண்ண முடியும். அதனால் ஆம் கொடுத்துருங்க. கல்வி தகுதி, தகுதிக்கான சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். அவங்க என்ன இது குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் வச்சுருங்க. ஏன்னா ஐடிஐ கேட்டிருக்காங்க, சில இடத்துல டென்த்து கேட்டிருக்காங்க, அதெல்லாம் சொல்கிறேன். இதர தகுதிகள் ஏதும் இருப்பின் இணைக்கப்பட வேண்டும். அதான் அடிஷ்னல் சர்டிஃபிகேட் சொன்னேன் இல்லையா, அந்த ஜெராக்ஸ் வந்து இங்கே நீங்கள் இணைச்சிக்கலாம். அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும். நீங்கள் வந்து நன்னடத்தை சான்று யார்கிட்டையாவது வாங்கணும். இந்த க்ரீன் சிக்னேச்சர் போடுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட யார்கிட்ட வேணால் வாங்கிக்கலாம். அது வந்து ஒரிஜினலை தான். அந்த நன்னடத்தை சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கணும். இது வந்து எப்போ இதுக்கு அப்புறம் வாங்கிக்கணும், டேட் பார்த்துக்கோங்க. இருபத்தி ஒம்பது ஒன்றுக்கு அப்புறம் வாங்கினதா பார்த்துக்கோங்க. டேட் கரெக்டாக போட்டு வாங்கிக்கோங்க. குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம், ஏதாவது நடவடிக்கை இருந்துச்சுன்னா, சப்போஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம், பிற நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவம், சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா இந்த இடத்துல குறிப்பிட்டுட்டு எத்தனை இயர்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு அதோட ஜெராக்ஸ் வந்து இணைச்சிக்கலாம். இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர் எனில் அதன் விவரம். ஒருவேளை நீங்கள் வந்து வேறு ஏதாவது இந்த மாதிரி ரிலேட்டட் ஜாபில் இருந்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுக்கலாம். கடைசியாக உறுதிமொழி அணைக்கணும். உங்களோட பேர் இங்கே, ஆகிய நான், தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர், அவங்க பேர் வந்து இங்கே கீழே எழுதிக்கோங்க. கீழே ஒரு டேஷ் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து தந்தை இல்லை கணவர் பெயர் எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறதுல உங்கள் பேர் எழுதணும். இடம், தேதி, என்னைக்கு நீங்கள் அனுப்ப போகிறீங்களோ அந்த டேட் போட்டுக்கோங்க. விண்ணப்பத்தாரன் கையொப்பம், இது ரொம்ப முக்கியம். உங்களோட சிக்னேச்சர் போட்டுருங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு தகுதியானவங்க வந்து விண்ணப்பத்தை நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.